வணக்கம் நேயர்களே. உயிரிழந்த ஒன்பது வயது சிறுவனின் உடலம் சாரிகளால் சீலைகளால் மூடப்பட்ட ஆட்டுக்கொட்டகைக்குள் வைக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இலங்கையின் கேகாலை மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கேகாலை மாவட்ட பிரதேசம் ஒன்றுதான் இடம்பெற்றதாக அறிய முடிகிறது. இதனுடைய காரணம் என்ன? அதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது, பார்ப்போம். ஒன்பது வயது சிறுவன் தன்னுடைய ஐந்து வயதிலிருந்து இருதய நோயினால் பாதிக்கப்பட்டு வந்திருக்கின்றான். அவன் தினமும் தவணைக்காக கிளினிக் சென்று வருவதாக தாய் குறிப்பிட்டிருக்கின்றார். சிறுவனின் தந்தை குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கின்றார். இந்த நிலையில் சிறுவனும் மற்றும் இரு பெண் பிள்ளைகளோடு தாய் மிகவும் பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் கடந்த ஐந்தாம் திகதி சிறுவனுடைய உடல்நிலை மோசமடைந்ததால் மாவனெல்லை வைத்தியசாலையில் தாய் அனுமதித்திருக்கின்றார். அதற்கு பிறகு நிலைமை அங்கும் தீவிரமாக அவர்களால் பேராதனை மருத்துவமனைக்கு சிறுவன் மாற்றப்பட்டான். மாற்றப்பட்டு குறித்த நாள் இரவு பதினோரு மணிக்கு சிறுவன் உயிரிழக்கிறான். ஆனால் உயிரிழந்த தினத்தில் இருந்து பதினான்கு நாட்களுக்கு மேல் சிறுவனுடைய உடலம் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இதற்கு வைத்தியசாலை நிர்வாகம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த சிறுவனுக்கு பிறப்புச் சான்றிதழ் இல்லை, தாய் அதை கொண்டு வந்து காட்டவில்லை, அதனால் தான் நாங்கள் உடலத்தை கொடுக்கவில்லை என்று வைத்தியசாலை நிர்வாகம் சொல்லுகிறது. இது தொடர்பாக தாயிடம் கேட்டபொழுது தாய் சொல்லுகின்றார், கணவனுடன் நாங்கள் முரண்பட்டு கணவன் பிரிந்து தனியாக சென்று விட்டார். நானும் மகனும் இரண்டு பிள்ளைகள் பெண் பிள்ளைகளும் இருக்கிறோம். எங்களால் பிறப்புச் சான்றிதழை பெற முடியவில்லை, அதனால் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு ஒரு மாதிரி உறவினர்கள் உறவர்கள் போய் வைத்தியசாலையில் கதைத்து பதினான்கு நாட்களுக்கு பிறகு உடலம் ஒப்படைக்கப்பட்டது உறவினர்களிடம். அதாவது நேற்று தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அந்த சிறுவன் இறந்து ஏழு நாட்களுள் உடலம் வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுதே சிறுவனின் தாய் வீட்டில் எல்லா கிரியைகளையும் முடித்து விட்டார். அதாவது மரணத்துக்குரிய கிரியைகள் எல்லாம் முடித்து அன்னதானங்கள் எல்லாம் கொடுத்து ஃபினிஷ்ட். இவ்வளவும் தன்னுடைய தாய் வீட்டில் இருந்து தான் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ உடலம் வந்த உடனே சில சமூகத்தில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்லிச்சுன்னமாம், உங்களோட வீட்டை நீங்கள் கிரியையெல்லாம் செய்துட்டீங்களானே, சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டீங்கள், இனியே நிறந்த உடலத்தை வீட்டுக்கு கொண்டு வாரீங்கள், வீட்டுக்கு வைக்க வேண்டாம், அனுமதிக்க முடியாது. அப்போ தாய் எப்படி இருக்கும், பிள்ளைய உடலத்தை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம்டா மிகுந்த கஷ்டத்தை மத்தியில் அழுதிக்குள்ள ஊராக்கள் சொல்லிச்சுனமாம், சரி வீட்டுக்குள்ளே வேண்டாம். சில பேர் ஒரு பகுதி சொல்லிச்சாம், அப்படின்னா கிராம சங்கத்தின் மண்டபம் ஒன்று இருக்குது, அந்த மண்டபத்துக்குள்ளே வைப்போம். அதுக்கும் சில மேதாவிகள் சொல்லிச்சினமாம், C G G G G இதெல்லாம் என்னோட கொண்டே உடலங்கள் பிரேதங்களை கொண்டே நாங்கள் மண்டபத்துக்கு வச்சு போடுவோம், இது அதுக்கு வேறு நாங்கள் கிரியை செய்து சாந்தி பூசை செய்து எல்லாம் தேவையில்லை. பாருங்கள் மனிதர்களுடைய போக்கை. இப்படியெல்லாம் நடந்த பிறகு நேற்று ஆட்டுக்கொட்டகையில், வீட்டுக்கு அருகில் உள்ள ஆட்டுக்கொட்டகை, அந்த ஆட்டுக்கொட்டகையும் வந்து சரியான மாதிரி இல்லை, சேலைகளால் மூடப்பட்ட ஒரு ஆட்டுக்கொட்டில்.
இந்த ஆட்டுக்குட்டிலுக்கு அந்த ஒன்பது வயது சிறுவனுடைய உடலம் வைக்கப்பட்டு கிரியைகள் நடக்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதன், அந்த குழந்தை என்ன பாவம் செய்தான்? ஒன்பது வயது சிறுவன் ஐந்து வயதிலிருந்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டு கிளினிக் போய் வந்து அந்த நோயினுடைய தாக்கம் அதிகரித்ததால் இறந்தான். அவன் இறந்த பிறகு அவனுடைய பிறப்புச் சான்றிதழை வைத்தியசாலை நிர்வாகம் கேட்டிருக்கிறது. அது இல்லை என்றபடியால் பதினான்கு நாட்கள் முடியை கொடுக்கவே இல்லை. அதற்குள் ஏழு நாட்களிலேயே தாய் விட்ட கிரியை முடிச்சு போட்டு அன்னதானம் கொடுத்துருக்கிறா. பிறகு பொடியை கொடுக்க ஊராக்கள் சொல்லியிருக்கணும், அப்படியான கிரியை முடித்த வீட்டுக்குள்ளே பொடியை கொண்டு போவோம் உண்டு. இன்னும் சில பேர் சொல்லியிருக்கணும், அப்படின்னா நீங்கள் வந்து கிராம மண்டபத்துக்கு வையும் கொண்டு அதையும் சில பேர் தடுத்திருக்கணும். கடைசியாக ஆட்டுக்குட்டிலுக்கு வச்சு கிரியை நடந்திருக்கு. இப்போ மனிதர்களாகிய நாம் என்ன நோக்கத்திற்காக வாழ்கிறோம்? எங்களுடைய திசை என்ன? போகும் திசை என்ன? எதை நோக்கி நாங்கள் வாழ்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து வருகின்ற நிலையிலும் அவன் நிம்மதியற்றிருக்கிறான். இறந்தா பிறகும் பார்களும் அவர்கள் போட்டு அந்த வெறும் உடலத்தை வைத்து படுத்துகிற பாடு, இதுதான் இன்றைய மனிதனுடைய நிலை. இதை உணர்ந்து நாங்கள் செயற்படுவதுதான் கால ஓட்டத்திற்கு சரியானது. பல பேர் பல மாதிரியான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகிறார்கள். உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பதிவிடுங்கள். வணக்கம் உறவுகளே.